அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு துஆ கபூலாகக்கூடிய புனிதமான வியாழக்கிழமை இரவில் இருக்கும். இந்த நாள் எப்படிப்பட்டது அப்படிங்கிறது நம்மள பலருக்குமே தெரியும். துஆக்கள் கபூலாகக்கூடிய நேரங்கள் நமக்கு தொடங்கிறது. அதாவது இன்று மக்ரிப்லேருந்து நாளை மக்ரிப் வரை அல்லது நாளை மறுநாள் ஃபஜர் வரைக்குமே இந்த மகத்தான நேரங்கள் நமக்கு இருக்குது அப்படின்னு நிறைய குறிப்புகளில் காணப்படுது. எனவே இந்த நாளையும் இந்த நேரங்களையும் நம்ம எப்போவுமே பயன்படுத்திக்கணும். ஏன்னா போன நேரம் நமக்கு திரும்பி வரவே வராது. அப்போது ஒவ்வொரு கிடைக்கக்கூடிய நேரத்தையும் நம்ம நல்ல முறையில் நம்ம பயன்படுத்தணும். இன்னும் இந்த வியாழன் வெள்ளிக்கிழமையில நம்ம எல்லோருமே கட்டாயமாக செய்ய வேண்டிய ஒரு அமல், ஆனால் நம்மள பலருமே இதை செய்யறது கிடையாது. அது என்ன அப்படின்னா சலவாத். ஏன்னா இந்த நாளில் தான் நபி அவர்களின் மீது யாரெல்லாம் சலவாத்து சொல்கிறாங்களோ அவங்க கிட்ட ஒப்படைக்கப்படுது. எவ்வளவு எண்ணிக்கையில் ஓதுறாங்க, யார் ஓதுனாங்க அப்படிங்கிற எல்லா முழு தகவல்களையும் மலக்குமார்கள் நபியவர்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்குறாங்க. இந்த வியாழன் வெள்ளிக்கிழமையில தான் நம்ம ஓதக்கூடிய செலவாத்து சென்றடையுது. அப்போது இந்த நாட்களில் நம்ம எல்லோருமே அதிக அளவு செலவாத்து ஓதணும். அதில் நான் இன்றைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு செலவாத்தை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த செலவாத்தினுடைய மகிமை என்ன அப்படின்னா, சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் குடும்பத்திற்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு செலவாத். ரொம்ப அழகான செலவாத். நான் அடித்து சொல்வேன், இந்த செலவாத்தை இன்று வியாழக்கிழமையிலேருந்து நாளை ஜுமாவுடைய மக்ரீபுக்குள்ளே நீங்கள் இருபத்தி அஞ்சு முறை ஒதுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் குடும்ப பிரச்சனை தான் நிறைய இருக்குது. பணம் காசு எல்லாமே ஒரு சில பிரச்சனை இருக்குது, ஆனாலுமே அதையெல்லாம் சமாளிச்சிடலாம். ஆனால் குடும்பத்துக்குள்ள உறவுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனையை மட்டும் சமாளிக்கவே முடியாது. ஏன்னா பெற்றோர் பிள்ளைகளுக்கு இடையில பிரச்சனையாக இருக்கும், கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனையாக இருக்கும், அல்லது குடும்ப உறவுகளில் ஏதாவது சிக்கல்கள் இருக்கலாம். இந்த மாதிரி உறவுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு குடும்பமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லோருமே ஒரு பிரச்சனையை சந்திக்கிறாங்க. அதாவது கடன் பிரச்சனை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே பாதிக்கப்படுவாங்க. சின்ன பிள்ளையிலேருந்து வயதானவர்கள் வரைக்கும் அந்த தாக்கம் இருக்கும். ஒரு நபர் அந்த குடும்பத்தில் கடன் வாங்கிட்டாங்க அப்படின்னா அதனுடைய பிரச்சனை எல்லாரையுமே தாக்கும். இப்போது கொஞ்சம் பணம் சம்பாதிப்பாங்க ஒரு நபர், அதை கடன்காரங்களுக்கு கொடுக்கறதுக்கே சரியாக போயிடும். அப்போது இதனால் குடும்பத்தில் இருக்கவங்களுடைய தேவைகளை நிறைவேற்ற முடியாமல் அந்த இடத்துல பல சிக்கல்களை சவால்களை சந்திப்பாங்க. அல்லது குடும்பத்தில் இருக்கக்கூடிய யாராவது ஒரு நபருக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னாலும் இந்த பிரச்சனை எல்லோருமே எதிர்கொள்வாங்க. இந்த மாதிரி குடும்பத்துக்குள்ளே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. அந்த எல்லா பிரச்சனையுமே நீங்கி குடும்பத்திற்கே மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு செலவாத்.
இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோட இந்த ஒரு சலவாத்தை நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இன்றிலிருந்து நாளை ஜுமாவுடைய மக்ரிபுக்குள்ளே ஓதி முடிச்சிருங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரத்துக்குள்ளே எண்ணி பார்க்க முடியாத சந்தோஷமான விஷயங்களை அல்லாஹ் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தினருக்கும் கொடுத்துருப்பான். அது எப்படிப்பட்ட விஷயங்களை நீங்கள் விரும்பி இருந்தாலும் சரி, பணம், காசு, அன்பு, பாசம், ஆரோக்கியம், இது போல் எதுவாக நீங்கள் விரும்பினாலும் சரி, அந்த சந்தோஷத்தை அல்லாஹாலா எண்ணிலடங்காமல் உங்களுக்கு கொடுத்துருப்பான். நான் ரொம்ப ரொம்ப நம்பிக்கையாக சொல்வேன், இது குடும்பத்திற்கே அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு செலவாத். இன்னும் உங்களுடைய பிள்ளைகள் எதிர்காலம் ரொம்ப சீரும் சிறப்புமாக இருக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு தாயும் ஓத வேண்டிய ஒரு செலவாத் இது. கட்டாயம் உங்களுடைய பிள்ளைகளுக்காக ஏதாவது சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த செலவாத்தை சேர்த்து வைங்க. இது குடும்ப செலவாத். உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் எப்படி இருக்கணும்னு நீங்கள் கற்பனை பண்ணியிருந்தாலும் அப்படிப்பட்ட வாழ்க்கையை அல்லாஹ் உங்களுக்கு தருவான். உங்களுடைய பிள்ளைகள் உங்கள் மேலே அன்பாக இருக்கணும்னு நினச்சாலும் சரி, அவங்க ஆரோக்கியமாக இருக்கணும், அவங்க ஒழுக்கமானவங்களாக இருக்கணும், அவங்க ஈமான்தாரியாக இருக்கணும், நல்லா படிக்கணும், நல்ல வேலைக்கு போகணும், நல்ல குடும்பத்துக்கு அவங்கள கட்டி கொடுக்கணும், இப்படி எப்படிப்பட்ட கனவுகள் இருந்தாலும் அத்தனை ஆசைகளையும் கபூலாக்கி தரக்கூடியது இந்த அற்புதமான செலவாத். இன்னும் நிறைவேறாத பெரிய ஹாஜத்துக்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னு சொன்னால் நிய்யத்து வச்சுக்கிட்டு இருபத்தி அஞ்சு முறை ஓதுங்க. அதாவது ஓதுறதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் உங்களுடைய அந்த ஹாஜத்தை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் முன்வைங்க. என்னுடைய இந்த ஹாஜத் கபூலாகணும் யா அல்லாஹ், இந்த செலவாத்தை முன்னிட்டு நான் உன்னிடம் கேட்கிறேன் அப்படிங்கிற நியத்தோட இந்த செலவாத்தை இருபத்தி அஞ்சு முறை ஓதிடுங்க. இதனுடைய ரஹ்மத்தின் பரக்கத்தின் காரணமாக அல்லாஹ் தாலா உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் அல்லாஹினுடைய அருளை கொண்டு சந்தோஷத்தில் மூழ்கடிப்பானாம். இது அப்படிப்பட்ட அற்புதமான செலவாத். இப்போ அந்த செலவாத் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். தரூதே அஹ்லி பைத்தி. அஹ்லி பைத்தி அப்படின்னா ரசூல்லாஹினுடைய குடும்பத்தினரின் மீது ஓதக்கூடிய செலவாத். அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா வ மௌலானா முஹம்மதி வ அலா அலி சையதினா அலியிவ் வ சையீதத்தினா ஃபாத்திமத வ சையீதத்தினா ஜைனப வ சையீதத்தினா ஹசனி வ சையீதத்தினா ஹுசைனி வ அலா ஆலிஹி வ சஹ்பிஹி வ பாரிக் வசல்லிம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் இன்னும் எங்கள் தலைவரினுடைய மருமகனார் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மீதும் இன்னும் எங்களுடைய தலைவரினுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மீதும் இன்னும் எங்கள் தலைவரினுடைய மகளான ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மீதும் இன்னும் எங்கள் தலைவரினுடைய பேரர் குழந்தைகளான ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மீதும் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மீதும் இன்னும் அவர்களினுடைய குடும்பத்தினர், அவர்களினுடைய மனைவிமார்கள், இன்னும் அவர்களுடைய தோழர்கள் அனைவரின் மீதும் செலவாத்தை பொழிவாயாக. இன்னும் அவர்கள் அனைவரின் மீதும் பரக்கத்தையும் பொழிவாயாக. எவ்வளோ அழகான ஒரு செலவாத்தாக இருக்குது பாருங்கள். நபி அவர்களுடைய குடும்பத்தினருக்காக சொல்லக்கூடிய ஒரு செலவாத். அப்போது நம்முடைய குடும்பத்தில் அல்லாஹாலா அத்தனை ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் பொழியிறான். இதை மட்டும் நீங்கள் ஒவ்வொரு வாரமும் நீங்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை உறவுகளுக்கும் நீங்கள் சேர்த்து வச்ச ஒரு பெரிய சேமிப்பாக இருக்கும். அதாவது என்னென்ன உறவுகள் இருக்காங்களோ அத்தனை உறவுகள், பேர குழந்தைகளாக இருந்தாலும் சரி, மகன், மருமகள், மருமகன், இது போல் அத்தனை உறவுகளுக்குமே இது சேர்த்து செய்யக்கூடிய ஒரு அமலாக இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மிகச்சிறப்பான குடும்ப செலவாத்தை ஓதி அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. அப்படி துவா செய்யும்போது உங்களுடைய துவாக்களில் என்னையும் சேர்த்துக்கோங்க. கட்டாயமாக அதை மட்டும் நீங்கள் மறந்துடாதீங்க. மேலும் இந்த பதிவை அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு நேரம் ரொம்ப குறைவாக இருக்கிறனால இதை ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.